அடிவயிற்று பசிக்காக வந்து ஒருத்தன் வந்து தீப்பெட்டி ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறான், வெடிச்சு செதறி அடிவயிற்று பசிக்கு ஒருவேளை உணவுக்காக போராடுகிற ஒரு கூட்டம் இந்த சிவகாசி, விருதுநகர் மாவட்ட சிவகாசியில் இருக்கா இல்லையா? மாதத்தில் 2 தடவை வெடிக்குது. ஒரு தாய் இறந்துடுறான், தகப்பே இறந்துடுறான், பிள்ளைகள் அனாதையாயிரு. அப்போ எவனாவது காற்றுல மூக்கில் காலில் கிடக்கிறத கொடியிலேருந்து அண்டாவிலேருந்து குண்டாலேருந்து விற்று உன் கடையில் சரக்கு அடிக்கணும், சாராயம் குடிக்கணும், சாகணும். இது அரசோட வேலை இதுதானே, அதானங்க வேலை. தாலியை கூட விற்று உன் கடையில் சாராயம் குடிக்கணும். சுட்டி பானை அண்டா குண்டா எல்லாம் விற்று சாராய கடையில் வந்து உளுந்து கிடக்கிறியான், விஷச்சாராயத்தை குடிச்சு சாகுறியான். திமிருக்கு செத்தவனுக்கு 10 லட்சமா, குடிச்சு ஆஸ்பத்திரியில் கிடக்கிறவனுக்கு 50,000மா? இவன் மீண்டும் மீண்டும் குடிப்பானா குடிக்க மாட்டானா?
அதிமுகவும் அவங்களும் தொடர்ச்சியாக பணம் கொடுக்குறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், பேய் வேற பிசாசு வேறையா?
ம்.
ரெண்டும் ஒன்று தானுங்க. அம்மையார் கனிமொழி அவர்கள் போராடினாங்களா போராடலையா? அதாவது இந்திய பெருந்தேசத்திலே தமிழகத்தில் அதிக விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால் சாராய கடையை ஒழிக்கணும் மூடணும்னு அம்மையார் கனிமொழி அவர்களோட இன்னும் வார்த்தைகள் அவர்களுடைய காணொலிகள் இருக்குதுல்ல.
கள்ளக்குறிச்சி விசசாராய சாவுல வந்து உண்மையிலேயே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதில் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்களா? அப்படி ஏதாவது டேட்டா இருக்குங்களா?
இல்லை, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் அங்கே யாரும் வந்து இறக்கலை. இறந்தது முழுக்க வந்து பறையர் சமூகமும் அருந்தியர்களும் தான் இறந்ததாக வந்து செய்திகள். அப்போ அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகளும் இந்த தமிழ் புலி அந்த புலி இது போன்ற அமைப்புகளை வந்து தமிழ்நாடு முழுக்க இயக்கம் எடுத்து அதற்கான எதிர்ப்பு போராட்டத்தை அவங்க தானே கையில் எடுக்கணும். அவங்க ஏன் கையில் எடுக்கலை? அவங்களுக்கு கூஜா போட்டுக்கிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுட்டீங்களா? சட்டமன்றத்தில் அழகேந்திரன் செத்ததுக்கு ஐயோ ஆதிக்க கொலைன்னு அங்கே வந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க தெரியுதுல. 65 பேருக்கு மேற்பட்ட விஷச்சாராயம் வந்து எப்படி இருந்துச்சு? அரசு வீதி வீதிக்கு வந்து சாராயத்தை திறஞ்சு வச்சு குடிக்க வச்சு அழகு வார்த்தை இதே அரசு ஒரு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் எப்படி வருது? ஏன் இது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியாதா? இதில் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? இல்லை தாலுகா அதிகாரிகளுக்கு தெரியாதா? இல்லை காவல்துறை அதிகாரி துணை ஆய்வாளர்களுக்கு தெரியாமல் இருக்குமா? இது எப்படி தெரியாமல் இருக்கும்? அங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இது எப்படி தெரியாமல் இந்த சாராயங்கள் ஒரு நாள் 2 நாட்கள் அல்ல, பல ஆண்டுகளாக கள்ளக்குறிச்சியில் வந்து தொடர்ந்து சாராயம் விற்கிறது. அப்போ இந்த அதிகாரிகளுக்கு பூரா வந்து கமிஷன் கொடுக்க போய் தானே இது நடந்திருக்கு. பிறகு என்ன வேலை இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனக்கு இந்த இடத்தில் சாராயம் விற்கிறது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும்? கஞ்சா விற்கிறது எப்படி தெரியாமல் இருக்கும்? கள்ளச்சாராயம் விற்கிறது எப்படி தெரியாமல் இருக்கும்? இதில் வந்து அடிவயிற்று பசிக்காக வந்து ஒருத்தன் வந்து தீப்பெட்டி ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறான், வெடிச்சு செதறி அடிவயிற்று பசிக்கு ஒருவேளை உணவுக்காக போராடுகிற ஒரு கூட்டம் இந்த சிவகாசி, விருதுநகர் மாவட்ட சிவகாசியில் இருக்கா இல்லையா? மாதத்தில் 2 தடவை வெடிக்குது. ஒரு தாய் இறந்துடுறான், தகப்பே இறந்துடுறான், பிள்ளைகள் அனாதையாயிருது. அடி வயிற்று பசிக்காக தன் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவனை வாழாக்கணும், அவனை ஆளுமையாக்கணுங்கிற ஒரு நோக்கோட வந்து தாயும் தகப்பனும் வந்து அந்த தீப்பெட்டி அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது மாதத்திற்கு 2 முறை அங்கங்கே வெட்டிச்சு வெட்டிச்சு சாகுற கொடுமை எந்த இடத்துல நடக்கு?
எந்த இடத்துல நடக்கு? அப்போ அந்த இடத்துல வந்து வெட்டிச்சு சாகும் பொழுதும் போது அந்த அரசு கொடுக்குற உதவித்தொகைங்கிறது வெறும் 3 லட்சம் அனாதைகளுக்கு கொடுக்குறது. பிள்ளைகள் அனாதை ஆயிடுது, சமூகத்திலேருந்து ஓரங்கட்டப்படுது. அவங்களுக்கு 3 லட்சம். அப்போ நீ குடிச்சு சாகிறவனுக்கு 10 லட்சம், வெட்டிச்சு சாகிறவனுக்கு 3 லட்சம். முதல் முதல்ல அறிக்கை கொடுத்தது நாங்கள் தானே கொடுத்தோம். அப்போ இதுக்கு அரசோட நிலை என்ன? அப்போ எவனாவது காற்றுல மூக்கில் காலில் கிடக்கிறத கொடியிலேருந்து அண்டாவிலேருந்து குண்டாலேருந்து விற்று உன் கடையில் சரக்கு அடிக்கணும், சாராயம் குடிக்கணும், சாகணும். இது அரசோட வேலை இதுதானே? அதானங்க வேலை. தாலியை கூட விற்று உன் கடையில் சாராயம் குடிக்கணும். அப்போ அரசு குடிக்கிறவனுக்கு வந்து ஊக்குவிக்குது. 10 லட்சம்னா இவன் என்ன பெரிய தேசியவாதி? குடிச்சு செத்தவன்லாம் பொண்டாட்டி தாலி அடகு வச்சிருவேன், கம்மல் அடகு வச்சவன், மூக்குத்தி அடகு வச்சவன், காலில் இருக்க கொலுசு, டீ, பானை, அண்டா, குண்டா எல்லாம் விற்று சாராய கடையில் வந்து உளுந்து கிடக்கிறியான், விஷச்சாராயத்தை குடிச்சு சாகுறியான். திமிருக்கு செத்தவனுக்கு 10 லட்சமா? குடிச்சு ஆஸ்பத்திரியில் கிடக்கிறவனுக்கு 50,000மா? இவன் மீண்டும் மீண்டும் குடிப்பானா குடிக்க மாட்டானா? அப்போ குடிங்கிறத வந்து அந்த பயம் இருக்கக்கூடாது. குடிச்சா இவ்வளோ ரூபா இருக்குது, அரசு நான் கொடுக்குறாண்டாங்கிறது ஊக்குவிக்குதா ஊக்குவிக்கல அரசு? இது எவ்வளவு பெரிய இந்த மண்ணில் மானக்கேடான விஷயம், பெரிய ஒரு கேவலமான விஷயம் இல்லையா?
இல்லை, அதிமுகவும் அவங்களும் தொடர்ச்சியாக பணம் கொடுக்குறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், பேய் வேற பிசாசு வேறையா?
ம்.
ரெண்டும் ஒன்று தானுங்க, ரெண்டு ஒன்று.
ம்.
மண்ணுக்கான அரசியலை அடுத்த தலைமுறைக்காக நிற்கிறக்கு இளைஞர்கள் கொலை, கொள்ளை, அருவா கலாச்சாரம், கூலிப்பட கலாச்சாரம் எல்லாம் இந்த மண்ணில் தலை விரித்து ஆடுது. ஒருத்தரை கூட அடக்க முடியல. பணபலம் அடைச்சவன் கூலிப்படையை வச்சு அடிக்கிறான். அவனை வந்து அப்படியே வந்து இருக்கிற அதிகாரிகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நபர்களும் வந்து அவனை காப்பாற்றுறான். அதுக்கு பின்னாடி கஞ்சா இருக்குது, அதுக்கு பின்னாடி சாராயம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து தான் ஒருத்தன் இறங்குறான். இதே அரசு தடுத்து நிறுத்த முடியல. இந்த 65 பேர் இழப்புங்கிறது, இந்த இறப்பு என்பது எவ்வளவு இந்த மண்ணில் வந்து இழிவானது, ஒரு கேவலமான செயல். இதை ஏன் அரசு தடுத்து நிறுத்த முடியல? அடி வைத்து பசிக்கு வெடிச்சு செத்தவனுக்கு 3 லட்சம், குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம்னா இது போன்ற மானக்கேடான செயலை நம்ம இது யார்கிட்ட போய் சொல்கிறது? இந்த கொடுமையை சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இன்னைக்கு வந்து அதிமுக வந்து போராடுது. அவங்க இருக்கும்போது அதே அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஏன் அதை செய்யல? அவங்க மது ஒழிப்பது ஏன் செய்யல? இன்னைக்கு அவங்க தான் சொல்லியிருக்காங்க, 10-15 வருஷத்துக்கு அந்த குடும்பத்தை நாங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கிறோம், அவங்களுக்கு தேவையான அவசியம்.
ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கும்போது மதுக்கடை மூடுன்னு போராடினாங்களா போராடலையா? அம்மையார் கனிமொழி அவர்கள் போராடினாங்களா போராடலையா? அதாவது இந்திய பெருந்தேசத்திலே தமிழகத்தில் அதிக விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால் சாராய கடையை ஒழிக்கணும், மூடணும்னு அம்மையார் கனிமொழி அவர்களோட இன்னும் வார்த்தைகள் அவர்களுடைய காணொலிகள் இருக்குதுல்ல.